Karasev செய்யறதுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டேன். கடல மாவு எடுத்து வச்சுருக்கேன், பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன், உப்பு எடுத்து வச்சுருக்கேன், மிளகு கொஞ்சம் போடணும், மிளகு எடுத்து வச்சுருக்கேன், பட்டர் எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன், காயப்பொடி எடுத்து வச்சுருக்கேன் பாத்திரத்தில். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம உப்பு போட்டுக்கலாம், மிளகு ஸ்பூன் போட்டிருக்கேன், மிளகு, மிளகாத்த பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்ல நல்லா உரப்பாக வேணுன்னாங்க போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இதில் காயப்பொடி சேர்த்துக்கலாம், ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஸ்பூனில் கரைச்சிக்கலாம். இப்போ பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ நான் சிந்தாமல் பிசையணும். இந்த கார்ச்ச மாவில் சீவலும் செஞ்சுக்கிடலாம், கார்ச்சவும் செஞ்சுக்கிடலாம். இதே மெத்தடில் தான் சீவலும் செஞ்சுக்கிடலாம். போடும் பட்டர் நல்லா பிசைஞ்சிக்கலாம். போல் நெய் ஊற்றிக்கலாம், தேவை இருந்தால் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம பொறு பொறுன்னு இருக்கும்ல. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம ஆயில் ஊற்ற போகிறோம். இதில் போட்ட வேண்டியதான் Karasev.
அப்படியே நம்ம நொறுக்கி போட்டுற வேண்டியதுதான். இதில் வச்சு புழிஞ்சிட்டு ஈஸியாக இருக்கும். அதனால் அப்படியே நொறுக்கி போட்டுற வேண்டியது. வத்தப்பொடி, காயம் போட நல்லாயிருக்கும். Karasev சூடாக டீ போட்டு Karasev சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். போட்டுடலாம். வெறும் நொறுக்கி விட்டுற வேண்டியதுதான். வத்தப்பொடி போட்டால் அப்படி தான் நொறுக்கிற வேண்டியதான். அழகாக இருக்குது. சுவையான Karasev ரெடி ஆகிட்டு. வத்தப்பொடி, மிளகு, காயம், உப்பு, அவ்வளோதான். கொஞ்சம் பட்டர் போட்டு சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.